வணக்கம் NKP Nature. வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சுங்க சத்தாக சுலபமாக ஜீரணமாகிற மாதிரி சில்லி சிக்கன் போடலாங்களா? இதுக்கு நான் எலும்பில்லாத கோழி ஒரு அரை கிலோ சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. சின்ன மிக்சி ஜார்லங்க 2 பச்சை மிளகாய், கொத்தமல்லி தழை, புதினா தழை எல்லாம் ஒரு ஒரு பிடி எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு எல்லாம் ஒட்டுக்கா போட்டு மிக்சியில் அடிச்சுக்கலாங்க. அதை ஒரு மிக்சிங் பவுலில் கொட்டிடலாங்க. அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு, கடலை மாவு, உப்பு, மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், சீரகத்தூள், முட்டை, தயிர் எல்லாம் போட்டு நல்லா கலக்கிடலாங்க. கடைசியாக வாசனைக்கு எள்ளு போட்டுக்கலாங்க. அந்த கலவையில் கோழிக்கறி போட்டு நல்லா கலக்கி ஊற வச்சிடலாங்க. ஒரு 2 மணி நேரம் பக்கம் ஊறட்டுங்க. கார்ன்ஃப்ளவர் மாவும் கடலை மாவும் 2 2 ஸ்பூன் போட்டேங்க. கடலை மாவு பிரச்சனை இல்லை, அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு தான் என்ன மாவுன்னு தெரியலிங்க. வேறு வழி இல்லை, அது போட்டால் தான் நல்லா வருது. கார்ன்ஃப்ளவர் மாவுக்கு பதில் வேறு ஏதாச்சும் உபயோகிக்கலாம் அப்படின்னு கமெண்ட்டில் போடுங்க. இதே நம்ம காலிஃப்ளவருக்கு காளானுக்கு ட்ரை பண்ணாக்கும் நல்லா இருக்குதுங்க. மீன் இறாலுக்கு இந்த கலவை நல்லா இருக்குதுங்க. ஆனால் முட்டை போட வேண்டாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அடிக்கிறப்ப சோம்பு கூட போட்டு அடிச்சிட்டா நல்லா இருக்குதுங்க. நான் தேங்காய் எண்ணெயில் தான் போட்டு எடுத்தேங்க. சன்ஃப்ளவர் எண்ணெய் இல்லைன்னா கடலை எண்ணெயில் போட்டுருந்தேன்னா அந்த பச்சை கலர் அப்படியே இருந்திருக்குன்னு நினைக்கிறேங்க. கடை பவுட்ரு வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒட்டுக்கா போட்டு வச்சுட்டு வீடியோவில் காமிக்கலான்னு நினச்சேங்க. போட போட காலி ஆயிடுச்சு. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து கலக்குங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இயன்ற வரை இயற்கை காப்போம். நன்றி.